Origin by Dan Brown. அத்தியாயம் 30. ஸ்பெயினின் பழமையான மற்றும் மிக உயரிய பாதுகாப்பு படை கார்டியா ரியல் மத்திய காலகட்டம் வரை நீண்டு செல்லக்கூடிய மூர்க்கமான பாரம்பரியத்தை கொண்டது. அரச குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது, அரச சொத்தையும் அரச கௌரவத்தையும் பாதுகாப்பது ஆகியவற்றை கார்டியா ஏஜென்ட்டுகள் இறைவனுக்கு முன்பாக தாங்கள் செய்த சத்திய பிரமாணமாகவே கருதுகின்றனர். தளபதி டியாகோ கார்சா ஏறக்குறைய 2000 கார்டிய துருப்புகளை மேற்பார்வை செய்பவர். ஒரு குள்ளமான மெலிந்த உடல்வாகு கொண்ட 60 வயதுக்காரரான அவருக்கு கருத்த தோலும் சிறிய கண்களும் பின்னந்தலையில் திட்டு திட்டாக சரிந்திருக்கும் கருத்த கேசமும் அமைந்திருந்தன. கார்சாவின் முள்ளெலி போன்ற உடலமைப்பும் மெலிந்த உடல்வாகும் கூட்டத்தில் இருக்கும்போது அவரை காணாமலேயே செய்துவிடும் என்பதுடன் அரண்மனை சுவர்களுக்குள்ளாக அவருக்கு உண்டான எண்ணிறைந்த செல்வாக்கையும் வெளியில் தெரியாமல் பார்த்து கொள்ளவும் உதவின. உண்மையான அதிகாரம் என்பது உடல் திறனில் இருந்து அல்லாமல் அரசியல் செல்வாக்கினாலேயே உருவாகிறது என்பதை கார்சா நீண்ட காலத்திற்கு முன்பே கற்றுக்கொண்டிருக்கிறார். கார்டியா ரியல் துருப்புகளுக்கு கட்டளையிடுவது அவருக்கு நிச்சயம் அதிகாரத்தை அளித்திருக்கலாம். ஆனால் அவருடைய அரசியல் தொலைநோக்கு பார்வைதான் அரண்மனையின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை சார்ந்த பல்வேறுபட்ட விவகாரங்களிலும் அவரை நாடிச் செல்ல வேண்டிய ஒருவராக ஆக்கியுள்ளது. ரகசியங்களுக்கு ஒரு நம்பக தகுந்த வழிகாட்டியாக விளங்கிய கார்சா ஒருமுறை கூட நம்பிக்கை துரோகம் செய்ததில்லை. சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் அவருக்குள்ள விசித்திரமான திறமையுடன் சேர்ந்து அவருக்கே உரித்தான நம்பகத்தன்மை உள்ள விவேகத்திற்கும் அவர் பெற்றிருந்த புகழால் அரசால் கூட அவர் தவிர்க்கப்பட முடியாதவர் என்ற நிலையில் அவரை வைத்திருக்கிறது. ஆனாலும் இப்பொழுது கார்சாவும் அரண்மனையில் உள்ள மற்றவர்களும் ஸ்பெயினின் பெருமை மிக்க இறையாண்மை ஆனது பாலசியோ தே லா சார்சோவில் உள்ள தன்னுடைய இறுதி காலத்தின் நிச்சயமற்ற எதிர்காலத்தை எட்டிக்கொண்டிருப்பதை எதிர்கொள்ளதான் வேண்டியிருக்கிறது. அதிதீவிர பழமைவாதியான பிரான்சிஸ்கோ பிரான்கோவின் 30 ஆண்டுகால சர்வதிகார ஆட்சியை தொடர்ந்து உருவாக்கப்பட்ட பாராளுமன்ற முடியாட்சியை நிறுவிக்கொண்டு சிக்கலான நாட்டை தான் கடந்து 40 வருடங்களுக்கும் மேலாக அரசர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். பிரான்கோ 1975இல் இறந்துவிட்டதிலிருந்தே ஸ்பெயினின் ஜனநாயக நடைமுறை உருவாக்குவதிலும் நாட்டை மிக மிக மெதுவாக ஒவ்வொரு அங்குலமாக இடது நோக்கி திருப்புவதிலும் அரசாங்கத்துடன் கைகோர்த்து செயல்பட முயற்சித்து வந்துள்ளது.
இளைஞர்களை பொறுத்தவரை இந்த மாற்றங்கள் மெதுவானவைதான். வயதான பாரம்பரியவாதிகளுக்கோ அவை தெய்வ நிந்தனைக்குரியது. ஸ்பெயினின் அரசமைப்பினுடைய பல உறுப்பினர்களும் பிரான்கோவின் பழமைவாத கோட்பாட்டை இப்பொழுதும் கூட மூர்க்கத்தனமாக, குறிப்பாக கத்தோலிக்கம் என்பது ஒரு அரச மதம் என்பதுடன் அதுவே ஒரு தேசத்தின் முதுகெலும்பு என்ற அவருடைய கத்தோலிக்கத்தை பற்றிய பார்வையை ஆதரிப்பவர்கள் ஆவார். இருந்தாலும் ஸ்பெயினின் அதிவிரைவாக முன்னேறிக் கொண்டிருக்கும் இளைஞர்கள் இந்த பார்வைக்கு முற்றிலும் எதிர்நிலையில் இருந்தார்கள். அமைப்புமயமான மத பாசாங்கை வெளிப்படையாகவே புறக்கணித்த அவர்கள் தேவாலயமும் அரசும் தனித்தே இருக்க வேண்டும் என்பதற்கே பெருமளவுக்கு ஆதரவளித்தனர். தற்பொழுது ஒரு நடுத்தர வயது இளவரசர் முடிசூட்டிக்கொள்ள இருக்கும் நிலையில் புதிய அரசரானவர் எந்த பக்கம் சாய்வார் என்று யாராலுமே உறுதியாக சொல்ல முடியவில்லை. பல பத்தாண்டுகளாகவே தன்னுடைய பசப்பலான சடங்கார்த்த கடமைகளை பாராட்டும்படியாக செய்து வந்திருக்கும் இளவரசர் ஜூலியன் அரசியல் விவகாரங்களில் தன்னுடைய தந்தைக்கு கட்டுப்பட்டவராக தன்னுடைய சொந்த அபிப்பிராயங்களின்படி ஒரு முறை கூட எதையுமே குறிப்பிட்டதில்லை. அவர் தன்னுடைய தந்தையை காட்டிலும் மிகுந்த தாராளவாதியாக இருப்பார் என்று பெரும்பாலான நிபுணர்கள் சந்தேகப்பட்டிருக்கையில் அதை பற்றி உறுதியாக தெரிந்து கொள்ள உண்மையிலேயே எந்த வழியும் இல்லாமல் இருந்தது. ஆனாலும் இன்றிரவு அந்த திரை விலக்கப்பட இருந்தது. பில்பாவில் நேர்ந்த அதிர்ச்சிகரமான நிகழ்வுகளாலும் தன்னால் பொதுமக்களிடத்தின் பேச இயலாத அரசின் உடல் நிலையாலும் அந்த மாலை பொழுதின் பிரச்சனைக்குரிய நிகழ்வுகள் குறித்து தன்னை எடை போட்டு காட்ட வேண்டியிருப்பதை தவிர இளவரசருக்கு வேறு வழியே இல்லை. நாட்டின் அதிபர் உட்பட சில உயர் பதவி வகிக்கும் அரசு அதிகாரிகள் முன்னதாகவே இந்த படுகொலைக்கான கண்டனத்தை தெரிவித்துவிட்டு அரச மாளிகை மேற்கொண்டு தன்னுடைய அறிக்கையை வெளியிடும் வரை சாமர்த்தியமாக ஒத்தி போட்டிருந்தது. இதனாலேயே அந்த மொத்த குழப்பத்தையும் இளவரசர் ஜூலியனின் மடியில் வைத்துவிட்டனர். கார்சாவுக்கு இதில் ஆச்சரியப்பட எதுவுமில்லை. எதிர்கால ராணியான ஆம்ரா வைடல் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதுதான் யாருமே தொட்டு பார்க்க விரும்பாத ஒரு அரசியல் வெடிகுண்டாக அதை மாற்றியிருந்தது. இளவரசர் ஜூலியனுக்கு இன்றிரவு சோதனை காலம் என்று நினைத்து கொண்ட கார்சா அரண்மனையின் அரசு குடியிருப்பை நோக்கி பெரிய படிக்கட்டுகளில் விரைந்து கொண்டிருந்தார். அவருக்கு வழிகாட்டுதல் தேவை. அவருடைய தந்தை செயலற்று போயிருப்பதால் அந்த வழிகாட்டுதலும் என்னிடமிருந்தே வந்தாக வேண்டும்.
டெசிடென்சியா முற்றத்தில் எட்டி காலடி வைத்த கார்சா இறுதியாக இளவரசர் அறைக்கு வந்து சேர்ந்தார். ஆழ்ந்து மூச்சிழுத்து கொண்ட அவர் கதவை தட்டினார். விசித்திரம் என்று எந்த பதிலும் கிடைக்காத நிலையில் அவர் நினைத்து கொண்டார். அவர் உள்ளே இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். பில்பாவில் உள்ள ஏஜென்ட் போன்சேகாவின் கூற்றுப்படி குடியிருப்பில் இருந்து அவரை அழைத்த இளவரசர் ஜூலியன் ஆம்ரா வைடலை தொடர்பு கொண்டு அவள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்த முயற்சித்திருக்கிறார். நல்ல வேளையாக அவள் பாதுகாப்பாகவே இருக்கிறாள். கார்சா மறுபடியும் தட்டினார். மறுபடியும் அவருக்கு பதில் ஏதும் கிடைக்காத நிலையில் அவருடைய கவலை அதிகரித்தது. விரைந்து சென்று அவரே கதவை திறந்தார். டான் ஜூலியன்! உள்ளே நுழைந்தவுடனே அவர் அழைத்தார். அந்த அறையில் மின்னிக் கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியை தவிர்த்து அந்த குடியிருப்பு இருண்டே காணப்பட்டது. ஹலோ! உள்ளே விரைந்து சென்ற கார்சா அங்கே இளவரசர் ஜூலியன் இருளின் தனிமையில் நின்றிருப்பதைக் கண்டார். ஒரு அசைவற்ற நிழலொளி ஜன்னலுக்கு வெளியே பார்த்தபடி நின்றிருந்தது. அன்றைய மாலை நேரத்து கூட்டங்களுக்கு அவர் அணிந்திருந்த அதே முழுமையான உடையில்தான் அப்பொழுதும் இருந்தார். தன்னுடைய கழுத்துப்பட்டையை கூட அவர் இன்னமும் தளர்த்தி கொள்ளவில்லை. அமைதியாக பார்த்து கொண்டிருந்த கார்சா தன்னுடைய இளவரசரின் அதிர்ச்சியுற்ற கோலத்தைக் கண்டு சங்கடமாகி போனார். இந்த குழப்பம் அவரை அதிர்ச்சியடைய வைத்திருக்கும் போல தெரிகிறது. கார்சா தன்னுடைய இருப்பை உணர செய்ய குரலை கனைத்து கொண்டார். இளவரசர் கடைசியாக பேசிய போது ஜன்னலில் இருந்து திரும்பாமலேயே கூறினார். நான் ஆம்ராவை அழைத்த போது என்ற அவர், அவள் என்னிடம் பேச மறுத்துவிட்டார். ஜூலியனின் பேசும் தொனி காயமடைந்துள்ளதை காட்டிலும் மிகுந்த தடுமாற்றத்தில் இருப்பதாக தோன்றியது. இதற்கு எப்படி பதில் சொல்வது என்று கார்சாவுக்கு தெரியவில்லை. அன்றைய இரவு சம்பவங்களை பொறுத்தவரையில் ஜூலியனின் எண்ணங்கள் ஆம்ராவுடனான அவருடைய உறவை பற்றியதாகத்தான் இருந்ததா என்பதை தெளிவாக சொல்லிவிட முடியாது. அது அந்த திருமண நிச்சயதார்த்தம் மோசமாக புரிந்து கொள்ளப்பட்ட துவக்கத்தில் இருந்தே கரைப்பட்ட ஒன்றாகத்தான் இருந்திருக்கிறது. மிஸ் வைடல் இன்னமும் அதிர்ச்சியில்தான் இருப்பார் என்று நினைக்கிறேன் என்று அமைதியாக கூறினார் கார்சா. ஏஜென்ட் போன்சேகா அவரை இன்று மாலை உங்களிடம் அழைத்து வந்து விடுவார். அதன் பிறகு நீங்கள் பேசிக்கொள்ளலாம். அவர் பாதுகாப்பாக இருப்பது தெரிந்தவுடன் தான் நானே நிம்மதியாக இருக்கிறேன் என்பதையும் உங்களிடம் சொல்லிக்க வேண்டுகிறேன்.
இளவரசர் ஜூலியன் சத்தமில்லாமல் ஆமோதித்தார். சுட்டவனை அடையாளம் கண்டுவிட்டோம் என்ற கார்சா விஷயத்தை மாற்ற முயற்சித்தார். அந்த தீவிரவாதியை சீக்கிரத்திலேயே வசமெடுத்து விடுவோம் என்று போன்சேகா எனக்கு உறுதியளித்திருக்கிறார். இளவரசரை தன்னுடைய வெறித்த பார்வையில் இருந்து வெளிக்கொண்டு வரும் நோக்கத்துடனேதான் அவர் தீவிரவாதி என்ற சொல்லை பயன்படுத்தினார். ஆனால் இளவரசரோ மறுபடியும் ஒரு வெற்று ஆமோதிப்பையே வெளிப்படுத்தினார். இந்த படுகொலைக்கு அதிபர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார் என்று தொடர்ந்தார் கார்சா. ஆனா மேற்கொண்டு நீங்கள்தான் இது குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. குறிப்பாக ஆம்ரா இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதால். கார்சா சற்று இடைவெளி விட்டார். உங்களுடைய நிச்சயதார்த்தத்தை வைத்து பார்க்கும்போது இது ஒரு சங்கடமான சூழ்நிலை என்று தெரிகிறது. ஆனால் உங்களுடைய மணமகளின் சுதந்திரத்தை நீங்கள் மிகவும் மதிப்பதாக தெரிவித்து விடலாம் என்று நான் அபிப்பிராயப்படுகிறேன். அவருக்கு ஹெட்மன் கிருஷ்ணனுடைய அரசியல் பார்வை எதுவும் கிடையாது என்பது உங்களுக்கே தெரியும் என்பதால் அந்த மியூசியத்தின் இயக்குநராக அவருக்குரிய பொறுப்புகளில் அவர் நிலை மாறாமல் இருப்பதற்காகவும் நீங்களே பாராட்டு தெரிவிக்கலாம். விரும்பினால் உங்களுக்காக நானே அதை எழுதி தருவதில் மகிழ்ச்சி அடைவேன். நாம் காலை நேர செய்திகளுக்காக ஒரு அறிக்கை தயார் செய்யத்தான் வேண்டும். ஜூலியனின் பார்வை ஜன்னலை விட்டு அகலவே இல்லை. நாம் வெளியிடும் எந்த ஒரு அறிக்கையாக இருந்தாலும் அதில் பிஷப் வால்டஸ்பினோவின் கருத்து இடம்பெற வேண்டும் என நினைக்கிறேன். தன்னுடைய தாடையை இறுக்கிக் கொண்டார் கார்சா. அதில் தனக்குள்ள உடன்பாடின்மையை விழுங்கிக் கொண்டார். பிரான்கோவுக்கு முந்தைய ஸ்பெயின் ஒரு தன்னுடைய தாடையை இறுக்கிக் கொண்ட கார்சா அதில் தனக்குள்ள உடன்பாடின்மையை விழுங்கிக் கொண்டார். பிரான்கோவுக்கு பிந்தைய ஸ்பெயின் ஒரு எஸ்டாடோ அகன்ஃபேஷனலாக இருந்திருக்கிறது. அதாவது அதற்கு அரச மதம் என்று எதுவும் கிடையாது என்பதுடன் அரசியல் விவகாரங்களில் தேவாலயம் தலையிடவும் முடியாது. இருந்தாலும் அரசருக்கும் வால்டஸ்பினோவுக்கும் உள்ள நெருங்கிய நட்பின் காரணமாக தான் அரண்மனையின் தினசரி விவகாரங்களில் வழக்கத்திற்கு மாறான அளவுக்கு இந்த பிஷப் செல்வாக்கு செலுத்தக்கூடியவராக இருந்திருக்கிறார். துரதிருஷ்டவசமாக வால்டஸ்பினோவின் இறுக்கமான அரசியலும் மத அபிமானமும் இன்றிரவின் குழப்பத்தை கையாளுவதற்கு உண்டான சாதுரியத்திற்கும் ராஜதந்திரத்திற்கும் சிறிதும் இடம் தந்துவிடக்கூடாது.
நமக்கு நுட்பமும் நுணுக்கமும் தான் வேண்டும், கொள்கை பிடிப்புகளோ மூர்க்கத்தனமோ அல்ல. வால்டஸ்பினோவின் மதவாத வெளித்தோற்றம் ஒரு மிக எளிய உண்மையை மூடி மறைத்திருக்கிறது என்பது கார்சாவுக்கு வெகு காலத்திற்கு முன்பே தெரியும். இறைவனுக்கு முன்பாக தன்னுடைய சொந்த தேவைகளுக்காக மட்டுமே பிஷப் வால்டஸ்பினோ சேவையாற்றுகிறார். சமீபத்திய காலகட்டம் வரை கார்சா அதை புறக்கணித்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அரண்மனையில் அதிகார மாற்றம் ஏற்படும் சூழ்நிலையில் ஜூலியன் பக்கமாக பிஷப் சாய்ந்து வருவது ஒரு குறிப்பிடத்தக்க கவலைக்கு காரணமாக இருக்கிறது. அப்படித்தான் வால்டஸ்பினோவும் இளவரசரிடம் நெருக்கம் காட்டுகிறார். பிஷப்பை ஜூலியனும் குடும்ப அங்கத்தினராகவே கருதுகிறார் என்பது கார்சாவுக்கு தெரியும். ஒரு மத தலைமை பீடத்தில் உள்ளவர் என்பதற்கும் மேலாக நம்பிக்கைக்குரிய உறவினர், அரசரின் நெருங்கிய சகாவாக இளம் ஜூலியனின் ஒழுகலாற்று வளர்ச்சியை மேற்பார்வையிடும் பணி வால்டஸ்பினோவிடம் வழங்கப்பட்டது. அதை அவர் அர்ப்பணிப்புடனும் மகிழ்வுடனும் செய்து முடித்தார். ஜூலியனின் ஆசிரியர்களை ஆராய்ந்த அவர் இறைநம்பிக்கை கோட்பாடுகளை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்து மனரீதியான விஷயங்களில் கூட அவருக்கு அறிவுரை வழங்கினார். இப்பொழுது பல வருடங்களுக்கு பின்னர் ஜூலியனும் வால்டஸ்பினோவும் நேருக்கு நேர் பார்த்து கொள்ளாவிட்டாலும் கூட அவர்களுடைய பிணைப்பு மிகவும் ஆழமான ஒன்றுதான். டான் ஜூலியன், கார்சா அமைதியான தொனியில் கூறினார், இன்றிரவு விவகாரத்தை நீங்களும் நானும் தான் தனிப்பட்ட முறையில் கையாண்டாக வேண்டும் என நான் உறுதியாக உணர்கிறேன். அப்படியா என்று அவருக்கு பின்னால் இருளில் இருந்த ஒருவரின் குரல் கேட்டது. கார்சா சுழன்று திரும்பினார். நிழலில் மேலங்கி அணிந்திருந்தபடி அமர்ந்திருந்த ஒரு உருவத்தைக் கண்டு திடுக்கிட்டார். வால்டஸ்பினோ. நான் சொல்லிதான் ஆக வேண்டும் கமாண்டர், வால்டஸ்பினோ கிசுகிசுத்தார். இன்றிரவு நான் எவ்வளவு தூரம் உங்களுக்கு தேவைப்படுவேன் என்பதை நீங்கள் எல்லோருமே உணர்ந்தாக வேண்டும். இது ஒரு அரசியல் விவகாரம், கார்சா உறுதியாக கூறினார். மதம் சார்ந்த விஷயம் அல்ல. வால்டஸ்பினோ கெக்களித்தார். உங்களால் இப்படி ஒரு கூற்றை சொல்ல முடியும் என்பதை பார்க்கும்போது நான் உங்களுடைய அரசியல் அறிவை மோசமான முறையில் அதிகப்படியாக மதிப்பிட்டு விட்டேனோ என்று தோன்றுகிறது.
என்னுடைய அபிப்பிராயத்தை நீங்கள் விரும்பினால் இந்த குழப்பத்திற்கு ஏற்ற ஒரே ஒரு பொருத்தமான பதில்தான் இருக்கிறது. இளவரசர் ஜூலியன் ஒரு ஆழ்ந்த மத நம்பிக்கை உள்ளவர் என்பதையும் ஸ்பெயினின் எதிர்கால அரசர் ஒரு அர்ப்பணிப்புள்ள கத்தோலிக்கர் என்பதையும் நாம் இந்த நாட்டிற்கு உடனடியாக உறுதிப்படுத்தியாக வேண்டும். ஒப்புக்கொள்கிறேன். டான் ஜூலியன் மேற்கொள்கின்ற எந்த ஒரு அறிக்கையிலையும் அதை அவர் குறிப்பிட்டுள்ளதையும் சேர்த்து விடுவோம். அத்துடன் இளவரசர் ஜூலியன் சந்திக்கிற எந்த ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்திலும் நான் அவர் பக்கத்திலே இருக்க வேண்டும். அவருடைய தோள்களுக்கு அருகாமையில். அது தேவாலயத்துடன் அவருக்கு இருக்கும் பிணைப்பின் உறுதிப்பாட்டை வெளிக்காட்டக்கூடிய குறியீடு. அந்த ஒரே ஒரு பிம்பமே நீங்கள் எழுதக்கூடிய எதை காட்டிலும் இந்த தேசத்திற்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். கார்சா கோபத்தில் விறைத்தார். ஸ்பெயின் மண்ணில் நிகழ்ந்துள்ள ஒரு கொடூரமான நேரடி படுகொலையை இந்த உலகமே பார்த்திருக்கிறது என்றார் வால்டஸ்பினோ. வன்முறை காலங்களில் ஆண்டவரின் கரத்தை போல் அரவணைக்கக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. அத்தியாயம் 30 முடிந்தது.